வாழ்க வளமுடன். அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியுடைய கருணையினால் உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுசு ராசிக்காரர்களை பற்றி. இந்த 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்களை கிரகங்கள் கொடுக்க போகுது, பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். குருவும் சனியும் ராகு கேதுவும் இந்த கிரகங்கள் மாற்றம் அடைகிறதுனால இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நம்மளுக்கு விலகிடுமா? என்ன விதமான முன்னேற்றங்கள் ஏற்படுது, சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 2025 எந்த விதமான தீங்குகளை நம்மளுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு அந்த சூழ்நிலையில் எதன் மூலிமா நம்மளுக்கு பிரச்சனை வரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அங்கிருந்து நம்மளால் ஒன்று விலகிக்க முடியும், இல்லை அதை செய்யாமல் தவிர்க்க முடியும். அதனால் இதில் நல்ல பலன்கள் பாதியும், அதனால் வரக்கூடிய இந்த வருஷம் வரக்கூடிய தீய பலன்கள் பாதியும் நம்மளுக்கு இருக்கும். முழுசாக நல்ல பலன்களை சொல்லி எந்தவித பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் எதன் மூலிமா வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து நிச்சயம் நம்மளால் விலகி அந்த தடங்களை நம்மளை பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். சரி, இப்போ முதல்ல மாறி வரக்கூடிய குரு பகவானை பார்க்கலாம். தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு அதிபதி குரு. இந்த குரு ஜென்மத்துக்கு 7ல் வரும்போது மனைவி மூலம் பூரணமான சுகம் கிடைக்கிது. பல வகையில் செல்வம் கொளிக்கும்னு சொல்லலாம். அரசு மூலமாக வெகுமானம் கிட்டும். உயர்ந்த ரக வாகனங்கள், அதாவது பழைய வண்டிகள் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை கொடுத்துட்டு பெரிய வண்டி வாங்கக்கூடிய நேரம். திருமணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த முறை கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய நம்மளுக்கு வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொதுவாகவே இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு, அதுவும் மூல நட்சத்திரத்தில் பிறந்துட்டோம் அப்படின்னாக்கா மிக கடுமையான பாதிப்புகளுக்கு ஆளாகிறாங்க. மூல நட்சத்திரம் தோஷம், அதுவும் பெண் குழந்தைகளாக இருந்துட்டால் பாடு மிக கஷ்டமான சூழ்நிலையில் தான் இன்றைக்கி அப்பா அம்மா இருக்காங்க. வயசு கொஞ்சம் கூடிக்கிட்டே போகுது. ஒரு குறையுள்ள வீட்டில் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மூல நட்சத்திர பெண் எவ்வளோ உயர்வானது அப்படிங்கிறது ஏனோ இன்னும் அவங்களால புரிஞ்சுக்க முடியல. சரி, இப்போது இந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு வரும்போது திருமணம் நல்ல வகையில் கூடி வரும். கல்வி பயின்றுகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தேர்ச்சி, அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம், அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கட்டாயம் உண்டு. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த சமயத்தில் பணம் சேர்த்துக்க முடியும். திருமணம் ஆனவங்களாக இருந்தால் இந்த சமயத்தில் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்துட்டு இருந்தது அப்படின்னா உங்கள் பேச்சு கேட்டு நடக்கக்கூடிய மனைவியாக அவங்க வந்து மாறக்கூடிய வாய்ப்பு. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணமும் இந்த சமயத்தில் மேற்கொள்ளலாம். வியாபார சம்மந்தமாக வெளிநாட்டுக்கு போகிறவங்க, அது சம்மந்தமாக ஒரு பிஸ்னஸ் விஷயமாக வெளியே போகிறாங்க இல்லையா, அந்த பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அது மூலிமா நம்மளுக்கு வருமானம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் காலதாமதமாக ஆகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த முறை கட்டாயம் கிடைக்கும். நல்ல ஆடம்பரமான ஆடைகள் நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த வருஷம் நம்மளுக்கு ஏற்படும். நல்ல உணவு, பிடித்தமான உணவு, இதை சாப்பிடலாம். வாசனாதி திரவியங்களை நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போது வாசனை திரவியங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இப்போ ஒரு தொழிலாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வைங்க. இந்த வாசனை திரவியங்களை வாங்கி கொடுக்கறது, வாங்கி விற்கிறது, இல்லை அதை ஹோல்சேல் கடையாக நம்ம வச்சுருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த 2025 மிகப்பெரிய லாபகரமான வருஷமாக நம்மளுக்கு இருக்கும். உங்களுடைய பேச்சுகள் இந்த சமயத்தில் இனிமையாயிக்கும். மற்றவங்களை கவர்ந்திழுக்கக்கூடிய பேச்சுகளாக அது இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால மிகப்பெரிய வித்தக்காரங்களாக மாறிடுவோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த 2025 தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். சுக வாழ்க்கைக்கு தேவையான பல பொருள்கள் பலவும் நம்ம வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். பல வகையான நன்மைகள் இந்த குருவுடைய பயிற்சி மூலிமா கட்டாயம் கிடைக்கும். 7ல் குரு வர்றது எப்போவுமே நல்லது. மூல நூல்களுடைய கருத்துப்படி நம்மளுக்கு சரியான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம். இது வரைக்கும் சங்கடத்தில் இருந்தவங்க, ஒரு நல்ல பலன்கள் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பகவான் சாதகமான அமைப்பை நிச்சயம் தருவார். சரி, அதுக்கடுத்த கிரகங்கள் என்ன பண்ண போகுதுன்னு பார்க்கலாம். சனி பகவான் இந்த 4ஆம் இடத்துக்கு சனி மாற போகிறார். மீனராசிக்கு குருவோட வீட்டுக்கே போகிறார். இந்த 4ல் சனி வரும்போது இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, கண்டக சனி அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மூலிமா என்ன நடக்கும்? இங்கே தான் கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, இந்த அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி அப்படிங்கிறது ஒரு தீய பலன் தான் சொல்லப்பட்டிருக்கு. என்னது, அரசாங்கத்தால் கெடுபிடி, பகை ஏற்படும். ஆடு மாடு வச்சுருக்காங்க இல்லையா, அதாவது விவசாயம் பண்ணக்கூடிய இவங்களுக்கு ஒரு சில சில பிரச்சனைகள் ஏற்படும் கால்நடைகளில்.
ஒரு இந்த வெளிநாட்டுக்கு போகிறாங்க இல்லையா, வெளிநாடு போகிற வாழ்க்கை வேணால் இவங்களுக்கு இந்த சமயத்தில் இவங்களுக்கு சாதகமாக நம்மளுக்கு அமையும். அதாவது ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறி போகிறது, ஒரு வேலை விஷயமா வெளியூரில் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு வீட்டை விட்டு வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலை. தந்தைக்கு சில சுகக்கேடுகள் நம்மளுக்கு ஏற்படும். மனைவி ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுக்கு நம்ம பேல பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இது பெரிய லெவலுக்கு போகாது, குருவோட பார்வை இருக்கிறதுனால. சொந்த பந்தங்கள் நம்மளுக்கு விரோதமாகும்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதி. இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கிறது. அதே சமயத்தில் கால் பகுதி ஏதாவது ஒரு சின்ன தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு அது மூலியமாக சில மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த கால் பிரச்சனை ஏற்கனவே நம்மளுக்கு இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இருந்தாலும் இது எல்லாமே நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னா கட்டாயம் சனி தசை சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு சாத்தியக்கூறுகள் இது அதிகம். அதாவது வாதம் பக்கவாதம் சொல்லும் இல்லையா, இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா, நான் சொல்கிறது வயசுக்கு மூத்தவங்களுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் கொஞ்சம் கவனம். இந்த மாடு முட்டிடுறது, நாய் கடிச்சிடுறது, அது மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது மருத்துவ செலவு வர்றது, இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்படும். மனசு எப்போதுமே ஒரு விதமான பதட்டத்திலேயே வச்சுருக்கோம். நம்மளுடைய மரியாதை எங்கேயோ ஒரு பக்கம் குறையிற மாதிரியே நம்மளுக்கு இருக்கும். வீடு வாசல் ஏதாவது நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நேரம் சரியில்லைன்னு சொல்லியோ, இல்லை வீட்டு லோன் கட்டிகிட்டு இருந்தால் அது கொஞ்சம் கட்ட முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரி சூழ்நிலையில் 4ஆம் இடத்து சனி உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதத்துலேயும் ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த சனி. இந்த சனி பகவான் மாறி வர்றது, அதுவும் முதல்ல உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள குருவோட நட்சத்திரத்துக்குள்ளே தான் போகும். அதனால் சில சில துக்கங்களும் இதில் ஏற்படும் அப்படின்னு சொல்ல வரேன். அப்போது நமக்கு எப்பவுமே, அதாவது இவங்களுடைய எண்ணங்கள் எப்படி தோணும் அப்படின்னாக்கா, இந்த சமயத்தில் எப்போவுமே நம்மளுக்கு கெட்டது தான் நடக்குது, ஏற்கனவே இந்த மாதிரி தான் நடந்தது, ஏற்கனவே பல வீடியோவை பார்த்துருக்குறோம், நல்லது நடக்குன்னு சொன்னாங்க, ஆனால் கெட்டதே நடக்குது அப்படின்னு சொல்லி உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கும். அடிப்பட்ட வழி, ஏற்கனவே பிரச்சனைக்குண்டான பிரச்சனையில் இருக்கக்கூடிய எந்தவித நல்ல பலனும் குறைவாக நடக்கக்கூடிய பல ஜாதகங்களுக்கு இந்த முறை நல்ல பலனையும் கொடுத்து அதே சமயத்தில் அதை குறைக்கவும் செய்யுது சனி. எவ்வளோ தூரம் குறைச்சிட முடியும்? குருவை மீறி சனி வேலை செய்யாதுன்னு சொல்லலாம். குருவோட பார்வை இந்த லக்கணத்துக்கு ராசிக்கு நம்மளுக்கு இருக்கும்போது இந்த உடல்நிலையில் வரக்கூடிய தொல்லைகள் நம்ம சொன்னோம் இல்லையா, 4ஆம் இடத்துக்கு சனி இருந்தால் இந்த உடல்நிலையில் கோளாறு வரும் சொல்லி, அதெல்லாம் கட்டாயம் மருந்து மூலியமாக நம்மளுக்கு ரெடியாக கூடிய வாய்ப்புண்டு. தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளும் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறது 4ஆம் இடத்து சனி. ஆனால் அந்த குருவோட பார்வையினால் நம்மளுக்கு விளக்கப்படலாம். எங்கேயோ ஒரு சிலருக்கு சனி தசை சனி புத்தி நடந்துகிட்டு இருந்தால் இந்த பிரச்சனைகள் நடைமுறைக்கு நம்மளுக்கு வந்துடும்.
சரி, இப்போது குரு மிக உயர்ந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக ரெடியாகி வந்துட்டார். ஆனால் சனி பகவான் அதில் வந்து ஒரு 20% குறைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சரி, இப்போது மூணாம் இடத்துக்கு மாறி வரக்கூடிய ராகு என்ன பண்ணுவார்? இப்போ ராகு தசை நடந்துகிட்டு இருந்துன்னு வச்சுங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு ராகு தசை நடந்துகிட்ருக்கு. என்ன பண்ணும்? எல்லா வகையிலும் நல்ல பலன் உண்டாகும். பல வகையில் சுக சௌக்கியம் உண்டாகும். பல முகாந்திரங்களில் லாபமும் தனவரவும் குறையின்றி கிடைக்கும். மனோதைரியம் ஓங்கும். ஆன்ம சக்தி நல்லா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாற்று ஜாதின்னு சொல்ல முடியாது, வேறு கம்யூனிட்டி சேர்ந்த பெண்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்படும். சகோதர வகையிலையும் மனைவி வகையிலையும் ஏதோ ஒரு வகையில் உதவி உண்டாகும். இந்த சமயத்தில் புது புது பதவி, ஒரு பதவி எதிர்பார்த்துட்டு காத்துட்ருக்கோம் இல்லையா, இந்த இடத்துக்கு இந்த பதவி நம்ம போஸ்டிங் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு இதில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாகு தேன் பார்ச்சோறு இந்த சமயத்தில் கிடைக்கும் அப்படின்னு, அது இந்த மூணாம் இடத்து ராகு தான் கொடுக்கும். எதிரிகள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க இவங்களை கீழ்பணிஞ்சு போயிடுவாங்க. எதிரிகளோட பணமே நம்மளுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். அப்போது இந்த மூணாம் இடத்து ராகு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கக்கூடியது. எப்படி என்ன வேணாலும் பார்த்துக்கலாம். இது வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், போராண்டு ஒரு ஸ்டெப் நம்ம மேலே வந்திருக்கோம். இதிலிருந்து இனிமேல் நம்ம கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோதைரியம் பிறக்கக்கூடிய காலம் இந்த 2025 தனுசு ராசி அன்பர்களுக்கு. சரி, இப்போது கேதுவும் மாறி வர்றார் இல்லையா? ராகு மூணாம் இடத்துக்கு வந்தால் கேது ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுவார். இந்த 2025 ஒன்பதாம் இடத்துல கேது வருது. எல்லா நிலையிலையும் இவருக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு அவமானங்கள் ஏற்பட்டுவோம். ஏதாவது ஒரு மற்றவங்க சூழ்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு அது தெரியாது. மற்றவங்க வந்து நடித்து உங்களை ஏமாற்றிடுவாங்க. இந்த சூதாட்டம், இந்த லாரி சீட்டு வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் பொருள் இழந்து போகும், ரொம்ப கவனம். அதே சமயத்தில் பல வகையான இந்த வழக்கு சம்மந்தப்பட்டதில் இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு கொஞ்சம் சாதகம் இல்லாத அமையக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அந்த வழக்கில் சாதகமாக இல்லைனாலும் தான் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஏதோ ஒரு வகையில் இவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க அந்த இடத்துக்கு. அது போய் பேசுகிறாங்களோ ஏதோ ஒரு வகையில் சொல்லி அது வக்கீல் பார்த்துக்குவார், இவருக்கு வெற்றியை தேடி தந்துடுவார்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் முன்கோபம் அந்த சமயத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் பல காரியங்கள் கிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பேச்சுகளில் இருந்துக்கிறது நல்லது. இந்த ஒன்பதாம் இடத்துல கேது வந்த உடனே திருமணமானவங்களாக இருந்தால் மாமனாருக்கு ஒரு கஷ்டம் உண்டாகும்.
ஒரு சில சங்கடங்கள், ஒரு விதமான ஒரு கண்டம் வந்து விலகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் ஞானமும் தவமும் இவங்க நோக்கி வரும். அது மேலே நாட்டம் உண்டாகும். நல்ல ஒரு குரு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் உண்டு. ஆன்மீக வழியில் இவங்க போகிறவங்களா இருந்தது அப்படின்னாக்கா, இந்த ஆன்மீக வழியில் தனுசு ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலம் இந்த 9ல் கேது. சரி, பொதுவாக இந்த 2025 குருவும் ராகுவும் மிக உச்ச பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. மிகப்பெரிய வாய்ப்பு தான். இந்த ராகுவும் சனியும் கேதுவும் சில சில தீய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போது எது நம்மளுக்கு நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து இந்த கஷ்டங்களோ லாபங்களோ உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. அந்த வகையில் பொதுவாக இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலனே நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டாங்க. எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே கஷ்டம் கீழே போகாது, மேலே போகாது. அது குறைஞ்சி அடுத்த ரவுண்டு நம்மளுக்கு மாறி வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல பலனே நடக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.